வேணா ரூட்டு, நீ போகிற ரூட்டு சுத்தமாக சரியில்லை. இப்படி வந்து ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸ் எல்லாருமே சொல்கிற மாதிரி தான் நேற்று ஸ்ரீலங்காவுக்கும் இங்கிலாந்துக்கும் நடந்த டெஸ்ட் மேட்ச்சில் ஜோ ரூட்டோட பர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. மனுஷன் வேற லெவல் இன்னிங்ஸை கொடுத்து அசத்திட்டாரு. நேற்று நடந்த டெஸ்ட் மேட்ச்சில் ஸ்ரீலங்கா தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இங்கிலாந்து என்ன பண்ண போகிறாங்களோ, பென் டக்கெட் லாரன்ஸ் வேற லெவல் பார்ட்னர்ஷிப்பை போட போகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்லேருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. லாயிரு குமாரா வந்த மனுஷன் நான் ரொம்ப வேகமாக விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக லாரன்ஸை வந்து தூக்கிட்டாரு. அவரோட விக்கெட்டை தான் ஸ்ரீலங்கா எடுத்தாங்கன்னு பார்த்தா அடுத்து கொஞ்ச நேரத்தில் ஓலிபோப்போட விக்கெட்டை வந்து அசிதா பெர்னாண்டோ வந்து எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் பென் டக்கெட் வந்து நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. அவரை தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரபாத் ஜெயசூர்யா வந்து ரொம்ப அழகா பென்டக்கெட்டே வந்து அவுட் பண்ணிட்டாரு. இவங்களோட விக்கெட் எடுத்தா மட்டும் போதுமா, அடுத்து ஹாரி ப்ரூக்கு இவங்கெல்லாம் இருக்காங்கப்பா, இவங்களோட விக்கெட்டை எடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது ஸ்ரீலங்கா வந்து அடுத்தடுத்து அவங்களோட விக்கெட்டே வந்து எடுத்துட்டாங்க. இதனால ஒரு கட்டத்தில் இங்கிலாந்துக்கு 216 ரன்னுக்கே 6 விக்கெட் வந்து போயிருந்துச்சு. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினச்சோம் அப்படின்னா, ஸ்ரீலங்கா அடுத்து இதே மாதிரி நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து கொஞ்சம் ரன்னை கண்ட்ரோல் பண்ணாங்க, கண்டிப்பாக இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை அவங்க வந்து கண்ட்ரோலில் எடுக்க முடியும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அதுக்கப்புறம் வந்து ஜோ ரூட்டு ஸ்ரீலங்காவுக்கு எமனா மாறிட்டாருங்க. மனுஷன் வேற லெவல் இன்னிங்ஸை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. நான் செஞ்சுரி அடிக்காம இந்த இடத்த விட்டு காலி பண்ண மாட்டேன்னு சொல்லி சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாருங்க. சரி, அதுக்கப்புறமா தான் அவர் அவுட் பண்ணுவாங்கன்னு பார்த்தா அதுக்கப்புறமும் மனுஷன் வந்து வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. இப்படியே போனால் ஸ்ரீலங்காவோட நிலைமை ரொம்ப மோசமாக போயிரும்பா, ஜோ ரூட்டை தூக்கணும் அப்படின்னு சொல்லி மிலான் ரத்னயாக்கே வந்து நான் இவரோட விக்கெட்டை எப்படி எடுக்கிறேன்னு பாருங்கன்னு சொல்லி ரொம்ப அழகா ஜோ ரூட்டை வந்து தூக்கிட்டாருங்க. ஆனால் என்னதான் ஜோ ரூட்டோட விக்கெட்டை எடுத்தாலும் களத்தில் இருந்த அட்கின்சன் வந்து வேற லெவல் இன்னிங்ஸை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. மனுஷன் பேஸ்பால் மோட்ல நான் 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டையை கலப்பேன்னு சொல்லி வேற லெவல் இன்னிங்ஸை கொடுத்து நொறுக்கி தள்ளிட்டாருங்க. இதனால அதுக்கப்புறம் ஸ்ரீலங்கானால ஒண்ணுமே பண்ண முடியல. இதனால நேத்து இங்கிலாந்து நாள் முடிவுல வந்து 358 ரன் வந்து எடுத்திருந்தாங்க. 7 விக்கெட் வந்து போயிருக்கு. உண்மையிலே இந்த ஒரு நிலைமையில வந்து இங்கிலாந்து கொஞ்சம் முன்னேறி இருக்காங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஸ்ரீலங்காவையும் குறை சொல்ல முடியாது. ஸ்டார்டிங்ல நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்த விக்கெட்டை வந்து எடுத்தாங்க. அப்படியே கொஞ்சம் ரன்னை கண்ட்ரோல் பண்ணி ஒரு 350 ரன்னுக்குள்ள இங்கிலாந்தை வந்து சுற்றிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இது ஒரு நல்ல டார்கெட்டா வந்து இருந்திருக்கும். ஆனா அதுக்கப்புறம் இங்கிலாந்து வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதே மாதிரி ஸ்ரீலங்கா வந்து இங்கிலாந்து அடிக்க விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். இதனால ஃபர்ஸ்ட் வேலையா இன்னைக்கு ஸ்ரீலங்கா வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்படியாவது அட்கின்சனோட விக்கெட்டை வந்து ரொம்ப வேகமாக எடுக்கணுங்க. ஏன்னா மனுஷன் வந்து அவர் பயங்கர அதிரடியாக வேற விளையாண்டுட்டு இருக்காரு. அவரோட விக்கெட்டை வேகமாக எடுத்தால் மட்டும்தான் இங்கிலாந்தோட ஸ்கோரை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். இல்லை அப்படியே விட்டுட்டாங்க அப்படின்னா இங்கிலாந்து வந்து பயங்கரமாக நொறுக்கி தள்ள ஆரம்பிச்சிருவாங்க. அதனால ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்சில் ஸ்ரீலங்கா எப்படி வந்து இங்கிலாந்தை கண்ட்ரோல் பண்ணாங்களோ அது மாதிரி நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இன்னைக்கு இங்கிலாந்தை கண்ட்ரோல் பண்ணால் மட்டும்தான் இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை வந்து அவங்க கண்ட்ரோல் எடுக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.